உத்தரவு வாங்கி வீரத்தமிழருடைய வீரத்தமிழர் முன்னணியும் செந்தமிழர் சீமான அவர்களுடைய நாம் தமிழரும் தெய்வ தமிழ் பேரவருடைய தலைவர்களும் வெங்கட்ராமன் ஐயா போன்றவர்களும் இங்கே வந்து குளியிருப்பதற்கு எதுக்காக தமிழை தமிழை வாழ வைப்பதற்காக நீ செம்மொழியும் சொல்லிக்கிட்டு இருக்க தமிழ் வாழ்கனும் மாநகராட்சி அலுவலகத்திலையும் பேரூராட்சியும் அலுவலகத்திலையும் போர்டில் போட்டு விட்டு செய்கிற வேலையெல்லாம் என்ன வேலை படிக்கிறது ராமாயணம் இடிக்கிறது பெருமாள் கோயில் அந்த வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேனே அப்ப நீங்க தமிழில் வந்து குடம்புக்கு செய்யணும்னா தமிழில் மட்டும் தான் செய்ய வேண்டும் இங்கே சமஸ்கிருதத்தில் செய்யக்கூடாது கண்டிப்பாக எங்க தமிழ்நாட்டில் தையாக கேட்குறான் ஆந்திராவிலையும் மலையாளத்திலையும் கர்நாடகத்துலையும் போய் நான் கேட்கல தமிழ்நாட்டில் மன்னல்ருமான் சொல்றாரு இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்று சொன்னால் அது தமிழ் மொழியரால் மட்டும்தான் முடியும் திருமூலர் என்னை நன்றாக இறைவன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு அப்ப இறைவனுக்கு பிடித்த மொழி எது எல்லாரும் சொல்லுங்க எது தமிழ் தான் இறைவனுக்கு பிடித்தமான மொழி தமிழ் தான் அதை முதல்ல புரிந்து கொள்ளணும் ஆகையினால தமிழ் மொழியில் ஏன் செய்யணும் போராடி தமிழ் தான் இறைவனுக்கு பிடித்தமான மொழி நீ வந்து சொல்லி சொல்லி ஊர் ஊராகவும் நீதிமன்றத்திலையும் போய் நாம் உத்தரவு வாங்க வேண்டிய ஆணை வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது ஆக தான் செய்ய வேண்டும் என்று நாங்கள் நிச்சயமாக உறுதியாக சொல்வதற்கு காரணம் தமிழ் முருகனுடைய சன்னதி தமிழ் கடவுள் முருகன் தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல குழம்புக்க பண்ணுங்க சொன்னது கேவலம் இல்லையா அசிங்கம் இல்லையா அது அப்ப என்ன செய்து கொண்டிருக்கிற இந்த அரசு அது அறநிலையத்துறைன்னு பேர் வச்சுக்க அறநிலையம் இல்லாத துறை அது அங்கே அறம் இல்லை அதானே அர்த்தம் அப்ப அறநிலையத்துறை என்று இந்து சமய அறநிலையத்துறை என்று பெயர் வைத்துக்கொண்டு கொண்டு அறமல்லாத செயல்களை செய்து கொண்டிருக்கிறது இப்ப ஒரு பத்து வருஷமா என்ன நடத்தது கேட்டீங்கன்னா பேரவனுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா மணியரசன் ஐயா அவர்களும் ஐயா பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன் ஐயா அவர்களும் அதன் பிறகு செந்தமரன் சீமான் ஐயா அவர்களும் ஒன்று சேர்ந்த பிறகு அப்படி இந்த ஒரு பெரிய என்ன வலிமை வருமோ அந்த வலிமை வந்து விட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த வலிமை இங்கே வந்திருக்கு நீ அனுமதி கொடுக்க என்ன காரணம் மூவாயிரம் பேர் செய்வாங்க பத்தாயிரம் பேர் செய்கிற வெட்டி கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கிற நீ மூவாயிரம் பேர் உண்மையாக தமிழுக்காக பாடக்கூடக்கூடிய இந்த கூட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது எனக்கு தமிழ் செய்ய தமிழ் பேசுறதுக்கு வெக்கமாயா தமிழ் தீண்டத்தகாத மொழியாக நீ ஆக்கி வைத்துக் கொண்டிருக்கிறாய் தமிழை நினைத்துக் கொண்டு தமிழை வைத்து நடத்தி கொண்டு தமிழ தீண்ட மொழியாக ஆக்கி வைத்திருக்கிறாய் அரசு என்ன எல்லா கோவில்கள்லையுமே எல்லா வழிபாட்டு தளங்களிலேயுமே தமிழை தான் செய்ய வேண்டும் இந்த ஐம்பது சதவீத பம்மா பண்ணக்கூடாது அது என்ன ஐம்பது சதவீதம் இப்ப நம்ம நிலமை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா பந்தியில இடம் இல்லைன்னு சொன்னா நம்ம இடம் கிழிஞ்சிருக்கு தேவையா தமிழில் தான் செய்ய வேண்டும் இந்த ஐம்பது சதவீதம் பமாத்திரம் செய்யக்கூடாது ஏனென்றால் இப்ப இந்த நிலைமை தமிழ் தெய்வ தமிழ் பேரவையும் நாம் தமிழர் இயக்கமும் வீரத்தமிழர் முன்னணியும் இந்த இந்து வேத அமைப்பினரும் இப்படிப்பட்ட இந்த அடியார்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்த உடனே போய் ஆட்டம் கட்டிருக்கு அந்த ஆட்டம் கட்டினதுனால ஒரு போர்வையை விரிச்சு அங்க கொண்டு போய் ஓதுவார்களை நிறுத்தி அந்த பக்கம் அதாவது இங்க உள்ளுக்கு இருக்க ஒளி வாங்கியெல்லாம் அது வராது ஒளி பெருக்கிலாம் வராது வெளியில நகரத்தில் கேட்கிற ஒளி பெருக்கில கேட்கும் தமிழ் மந்திரம் ஆனா அங்க வராது அப்ப இங்கே ஒரு வேளை அங்க ஒரு வேலை ஆகியனால இந்த இரட்டடிப்பு செய்கிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது ஏனென்றால் தமிழில் நாங்கள் தமிழ் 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 சொல்லிக்கொண்டிருக்கோமே தவிர இந்த தமிழை வந்து புறக்கணிக்கிறதுக்கு முதன்மையாக இருக்கிறவர்கள் நீங்கள் அந்த புறக்கணிப்பு வேலையை விடுங்கள் நீங்கள் வந்து நாங்கள் உயர் நீதிமன்றம் அல்ல இந்த மூவாயிரம் பேர் அல்ல முப்பதாயிரம் பேர் கூட நிச்சயமாக அந்த குலமுழுக்கு வந்து தமிழை அர்த்தம் செய்வோம் அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் என்னன்னு கேட்டால் வடலூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கிருவானந்த வாரியார் வந்து அந்த குடம் செய்வதற்கு திருப்பதி எல்லாம் செய்துட்டு போறாரு அவருக்கு பிராமணர் இல்லை பிராமணர் இல்லாதவர் வந்து குளம் முழுக்க செய்யக்கூடாது அப்புறம் என்னோட சிவாச்சாரியெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய திருப்பத்தை உண்டு பண்ணி ஆலையர் வரைக்கும் போய் நிறுத்திட்டாங்க நிறுத்தி சரி செய்யக்கூடாதுன்னு வேற என்ன செய்ய முடியும் நிறுத்திட்டாங்க பெரிய கூட்டம் குடியிருச்சு அங்கிருந்து ஒரு பெரியவர் வந்தார் வந்து அந்த அறவத்துறை ஆணையர் நேரடியாக பார்த்தா ஐயா கொஞ்சம் வணக்கம் நான் இந்த ஊர் கிராமத்தாலே ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுப்போங்க என்ன கிருபானந்த வாரியார் ஊற்றினால் ஒரே ஒரு செம்பு தான் ஊற்றுவார் இங்கே இருக்கக்கூடிய பத்தாயிரம் பேரும் பத்தாயிரம் செம்பு ஊற்றுவாங்க உங்களால் தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாரு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் நடந்தது நடந்து கொண்டு இருக்கின்றது ஆகையினால் செய்ய வேண்டும் தமிழில் தான் குடமுழுக்கு செய்ய வேண்டும் தமிழில் தான் வந்து கருவறையில் வந்து பூசை செய்ய வேண்டும் எக்கார்ந்து கொண்டோம் வடமொழியில் செய்யக்கூடாது நீ இருக்க தமிழ் நீச வடமொழி தான் நீச பாச வடமொழி தான் தமிழ் தெய்வ பாஷை தமிழ் தெய்வ தமிழ் அதனால தான் மணியர் தெய்வ தமிழ் பேரவைன்னு வச்சிருக்காரு அவர் நாம் தமிழர்னு வச்சிருக்காரு அப்ப நீங்க எல்லாம் தமிழர்கள் இல்லைன்னு தெரிஞ்சது இதிலிருந்து அதை புரிஞ்சுக்கங்க ஆகையினால் குடமுழுக்கு தமிழில் தான் செய்ய வேண்டும் கருவறை பூஜைகள் தமிழில் தான் செய்ய வேண்டும் என்று கூறி அனைவருக்கும் அடக்கம் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வந்தனான்